எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் welcome welcome என்று வரவேற்கின்றேன். நாம் எத்தனையோ கதாநாயகர்கள் பாடலை பார்த்திருக்கிறோம். இன்று ஒரு வித்தியாசம். குணச்சித்திரம் நடிப்பு, வில்லன் கேரக்டர், கதாநாயகன் கேரக்டர், காமெடி கேரக்டர்ஸ் இப்படியெல்லாம் பல விதத்தில் செய்து அசத்தி வருகின்ற ஐயா நாசர் அவர்களின் பாடல் பாடியிருக்கிறேன். பாருங்கள். பாடல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதாது, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியுங்கள், அவர்களும் பார்க்கட்டும். எனது யூடியூப் சேனல் நீங்கள் பொறுமையாக பார்த்தால் நான் அருமை திரு முழுமையாக கேட்டால் கேட்டவை நல்ல விஷயம் என்று புரியும். நான் ஏற்கனவே கூறியிருப்பேன், எனது தோற்றமும் குரலும் பலாப்பழத்தின் தோல் போல் வரவரப்பு சுரசுரப்பு இருந்தாலும் நான் சொல்கின்ற விஷயம் கண்டிப்பாக பலாப்பழத்தின் சுவையாக இருக்கும் என்று நிறைய கூறியிருப்பேன். பாடல்களில் பிழை வரலாம், அதில் வருவதற்கு காரணம் விளக்கம் பின்பு தரலாம். இதை நீங்கள் கவனத்தில் வைத்துக்கொண்டு முழுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம், thank you.
எவரும் சொல்லாமலே பூக்கள் வாசம் வீசுதே, உறவும் இல்லாமலே இருமனம் ஏதோ பேசுதே, திருவும் இல்லாமலே குயிலெல்லாம் தேனாய் பாடுதே, எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பாய் இருக்கிறதே, ஓடும் நீரோடு இந்த உலகம் அது போல ஓடும் அது ஓடும் இந்த காலம் அது போல, நிலையா நிலைத்து நிலையா நிலைத்து நினைவெல்லாம் வரும் நேரங்கள், தென்றல் வந்து போது என்ன என்னமோ மனசுல.